Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 47வது வசனம். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். எவ்வளவு ஒரு வல்லமை நிறைந்த வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னது யார் தெரியுமா? தாவீது. தாவீது யார்? அவன் ஒரு அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளை. பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக அங்கே யார் எழும்பி நிற்கிறார் என்றால், கோலியாத் என்கிற ஒரு மிகப்பெரிய ராட்சதன் எழும்பி 40 நாளும் அவன் தேவனுக்கு விரோதமாக, தேவ ஜனத்திற்கு விரோதமாக அவன் பேசிக்கொண்டே இருக்கிறான், சவால் விடுகிறான். ஒருவர் கூட அவனோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு போக முடியவில்லை. எல்லோரும் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏற்ற நேரத்தில் தாவீது அங்கே சென்றான். பாருங்களேன், தாவீதினுடைய சகோதரர்கள் எல்லாரும், நீ ஏன் இங்கே வந்த? நீ ஒரு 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 சின்ன பையனாக இருக்கிறிய, நீ எப்படி இவனை அடிக்க முடியும்? நீ ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கலாமே, நீ ஏன் இங்கே வந்தாய் என்று சொல்லும் பொழுது தாவீது சொல்லுகிறார், நான் வந்ததற்கு முகாந்திரம் உண்டு. பாருங்களேன், இந்த தாவீது தான் இந்த கோலியாத்தை எதிர்ப்பதற்கு, அவனை முறியடிப்பதற்கு தேவ பலத்தோடு செல்லுகிறான். இந்த கோலியாத் பலவிதமான வார்த்தைகளை எதிராய் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் கோலியாத்திற்கு விரோதமாய் தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யுத்தம் கர்த்தருடையது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு நான் சொல்லுகிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ராட்சசன் போல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் யுத்தம் கர்த்தருடையது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? யுத்தம் கர்த்தருடையது. உங்கள் யுத்தம் கர்த்தருடையதாக இருக்கும் பொழுது அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். தாவீதினுடைய விசுவாசமுள்ள வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? ஏ கோலியாத்தை, ஒன்றை மட்டும் இல்லை, உன் கூட இருக்கிற அத்தனை பேரையும் எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த நாளில் சோர்ந்து போகாதீங்க. குடும்பத்திற்கு விரோதமாகவோ, பிள்ளைகளுக்கு விரோதமாகவோ, அல்லது கணவருக்கு விரோதமாகவோ, மனைவிக்கு விரோதமாகவோ இப்படிப்பட்ட மழையை போன்ற பிரச்சனைகள் எழும்பி நிற்கிறதா? இன்றைக்கு நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணணும், யுத்தம் கர்த்தருடையது, ஆண்டவர் அதை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். சத்துருவே எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். கர்த்தர் நிச்சயமாய் எங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். நடந்தது என்ன?
ஒரு கவனை எடுத்து ஒரு கல்லினாலே கோலியாத்தை முறியடிக்க கர்த்தர் தாவீதுக்கு பலன் தந்தார். நான் விசுவாசிக்கிறேன், தாவீதின் தேவன் இன்றைக்கு உங்களோடு இருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இந்த நாளில் யுத்தம் கர்த்தருடையது. இந்த நாளில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது யுத்தம் கர்த்தருடையது என்று உணர்ந்து நீங்கள் ஜெயமுள்ளவர்களாய் வாழுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.